வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தியாகசீலர் கக்கன் வாழ்ந்த டி நகர் உஸ்மான் சாலை பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மேம்பாலத்திற்கு கக்கன் பெயரை முதலமைச்சர் வைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி பிரிவின் தலைவர் ரஞ்சன்குமார் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவரும் தமிழக முன்னாள் அமைச்சருமான தியாகசீலர் கக்கன்ஜியின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி பிரிவின் சார்பில் நினைவஞ்சலி பேரணி சென்னை டி நகர் பேருந்து நிலையத்தில் இருந்து கண்ணம்மாபேட்டை மயானத்தில் உள்ள கக்கன் நினைவிடம் வரை நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி பிரிவின் மாநில தலைவர் ரஞ்சன்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நினைவஞ்சலி பேரணியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர்கள் லா. பாஸ்கரன், வாசு, சொல்வேந்தர், எஸ்சி பிரிவின் மாநில துணைத் தலைவர்கள் நிலவன், ராஜலட்சுமி, இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் விக்ரமன், எஸ்சி பிரிவின் மாவட்ட தலைவர்கள் ரஞ்சித்குமார், மாலதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக டி நகர் பேருந்து நிலையம் அருகில் புறப்பட்ட இந்த பேரணியானது முத்தரங்கன் சாலை வழியாக கண்ணம்மாபேட்டை மயானத்தில் உள்ள கக்கன்ஜி நினைவிடத்திற்கு வந்தடைந்து வரும் வழியில் கக்கன் அவர்களுக்கு வீர வணக்கம் முழக்கங்களை எழுப்பி பேரணியாக வந்தடைந்தனர். இறுதியாக கக்கன் நினைவிடத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி பிரிவின் தலைவர் ரஞ்சன்குமார் மலர் வளையம் வைத்தும் மாலை அணிவித்தும் அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி பிரிவின் தலைவர் ரஞ்சன்குமார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: இளமையின் சிகரமாக வாழ்ந்தவர் ஐயா கக்கன். அவரது நினைவு நாளில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி பிரிவின் சார்பில் தற்போது அஞ்சலி செலுத்தி இருக்கின்றோம். ஐயா கக்கன் அவர்கள் நினைவு நாளில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு ஒரு சில கோரிக்கைகளை முன்வைக்க இருக்கின்றோம். மாணவர்களின் பாடப்புத்தகத்தில் ஐயா கக்கன் அவர்களின் வாழ்க்கை வரலாறை துணை பாடமாக கொண்டு வர வேண்டும். சமூக நீதியை காத்த தலைவர்களுக்கு முதலமைச்சர் மணிமண்டபம் எழுப்பி வருகிறார். அதேபோல் சமூக நீதி காவலராக விளங்கிய ஐயா கக்கன் அவர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் மணிமண்டபம் கட்ட வேண்டும். மேலும் அவர் வாழ்ந்த பகுதியான டி நகர் உஸ்மான் சாலையில் தற்போது புதிதாக கட்டப்பட்டு வரும் மேம்பாலத்திற்கு ஐயா கக்கன் அவர்களின் பெயரை வைக்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை விரைவில் முதலமைச்சரை நேரில் சந்தித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி பிரிவின் சார்பில் வேண்டுகோளை வைக்க இருக்கின்றோம் என்று அவர் கூறினார்.
மரியாதைக்கும் மிக்க எங்களெல்லாம் வழிநடத்தி சென்ற இந்த காங்கிரஸ், அதாவது தூய்மையின் சிகரம்னா இன்னைக்கு வரைக்கும் ஐயா கக்கனையாவை தான் சொல்லுவாங்க. அவருடைய 42வது நினைவு நாள்ல தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறையின் சார்பாக ஒரு வீர வணக்க பேரணியை அவர் நினைவு நாள நடத்தியிருக்கோம். ரொம்ப சிம்பிளா முடிச்சுக்கிறேன். ஐயா கக்கன் ஐயா புகழை வந்து காங்கிரஸ் கட்சிக்காரங்க இன்னும் தூக்கி பிடிக்கணும். மக்களும் வந்து அவரை மாதிரி தலைவர்கள் வந்து இன்னைக்கு வாழ்ந்திருக்காங்க. அரசியல்னாலே இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ வந்து தப்பான போக்குல இருக்கிறதும் அரசியல் இருப்பாங்கன்ற ஒரு பார்வையில இருக்காங்க. அதை போக்கணும்னா தமிழகம் போற்றுதலுக்குரிய தமிழக முதல்வருக்கு ஒரே ஒரு கோரிக்கை, ஐயா கக்கனுடைய ஐயாவுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து மாணவர்கள் பாடத்துல துணை பாடமா சேர்க்க வேணும். அப்பதான் இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் இளைஞர்கள்லாம் இவ்வளவு தூய்மையாகவும் வாழ முடியும், அரசியல்ல இவ்வளவு எளிமையாகவும் வாழ முடியும்ன்றதுக்கு ஒரே உதாரணம் ஐயா கக்கன் ஐயா தான். எத்தனையோ ஆண்டுகள் நம்ம கடந்து வந்தாலும் இன்னைக்கும் எளிமையின் சிகரமா யாரை சொல்றோம்னா ஐயா கக்கனா சொல்றோம். தூய்மையின் சிகரம்னா இன்னைக்கு வரைக்கும் கக்கனா. அவருக்கு போட்டியாளர் ஒருத்தர் கூட யாருமே வராம சூழ்நிலை இன்னைக்கு அரசியல் இருக்குது. இது உண்மை, இது யதார்த்தம். இன்னொரு விஷயம் வந்து சொல்லணும்னா ஐயா கக்கன் ஐயா வந்து ஏதோ ஒரு சமூக தலைவரா வந்து பாக்குறாங்க. அதை கண்டிப்பா ஏற்புடைய அது அல்ல. பெருந்தலைவர் காமராஜருக்கு என்ன புகழ் இருக்கோ, பெருந்தலைவர் காமராஜருக்கு என்னெல்லாம் மரியாதை இருக்கோ அதற்கு ஈக்குவலாக ஐயா கக்கனையாவும் போற்ற வேண்டும் என்பதை இந்த நேரத்துல தமிழக காங்கிரஸ் வலியுறுத்தி சொல்லுறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ரிசர்வ் சீட்டு, அதாவது தனி தொகுதிக்குள்ள மட்டும் நிக்கிற வேட்பாளர்களோ இந்த ஐயா கக்கன் ஐயா புகழ் வந்து பாட மறுக்கிறாங்க. அதை வந்து கண்டிக்கத்தக்கது. ஒவ்வொரு தனி தொகுதியில இருக்கிற தலைவர்கள், அது காங்கிரஸ் கட்சியில மட்டும் இல்ல, அனைத்து தொகுதியில் அனைத்து கட்சியில இருக்கிற தலைவர்களும் கக்கன் ஐயாவை போற்றணும், பாபா சாஹேப் அம்பேத்கரை போற்றணும்ன்ற முறையை எடுத்துட்டு வரணும். அதை வந்து இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறை சார்பாக அளவிற்கும் கோரிக்கை வைக்கிறோம். முதல்வருக்கு மீண்டும் வந்து ஒரு முறை கோரிக்கை, நிறைய அதாவது சமூக நீதியின் காவலர்களாக திகழ்ந்த அனைத்து தலைவர்களுக்கும் சமூக நீதியின் முதல்வர் வந்து மணிமண்டபம் கட்டியிருக்காரு. ஐயா கக்கன் அவர்களுக்கும் அந்த மணிமண்டபத்தை கட்டுறதுக்கு வழிவகை செய்யணும். அந்த கோரிக்கையை தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறை சார்பாக இன்னைக்கு வைக்கிறோம் நாங்க.